இன்னைக்கு ஒரு கதை படித்தேன். அதை பற்றி உங்கள்கிட்ட கட்டாயம் சொல்லணும்.
சொல்லு சொல்லுப்பா.
ஏன்னா
ம்.
இப்போ உலகத்தில் நடக்கிறதுக்கும் அந்த கதைக்கும் நிறைய, இந்த கதை வந்து ரொம்ப பழமையானது,
Connection.
என்ன ப- பஞ்சதந்திரமா, ஜாதகா டேல்ஸா?
அதை மாதிரியே தான்.
ஆ.
ஆனால் இது வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தது கதை.
ஓகே.
ஒரு ஓநாய் இருந்ததாம். அது ரொம்ப புத்திசாலி, ஆனால் ஏமாத்துறதுல பெரிய ஆள். அது என்ன பண்ணிச்சு, ஒரு நாள் இப்படியே போகும்போது சிங்கம் அவன் குகையில் படுத்துருக்கிறத பார்த்தது. இந்த பெண் சிங்கம் படுத்துருக்கு. போச்சு, அதுக்கிட்ட போய், என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே வேட்டாடாம? இல்லை, இன்றைக்கி எனக்கு டயர்டாக இருக்குது, நான் என்னுடைய
ஹஸ்பண்டு.
ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு.
ம்.
ஆ, ஹஸ்பண்ட் என்கிட்ட கே சொல்லாமையா போயிருப்பார்? இல்லையே, அவர் எனக்கு அடிமை இல்லை அப்படின்னுச்சான். இந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி சொல்லலாம், அவர் தானே காட்டுக்கெல்லாம் ராஜா, எல்லா மிருகத்துக்கும் ராஜாவாச்சு, நீ எப்படி சொல்லலாம் அப்படி சொல்லிட்டு இது பாட்டு புறப்பட்டு இந்த ஓநாய் வந்து அதோடைய இடத்துக்கு போயிடுச்சு. போய் படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தது. அப்போ இந்த வேட்டையாட போன சிங்கம் வந்து திருப்பி வந்துச்சு. இந்த பெண் சிங்கம் அதை பார்த்து சொல்லிச்சான், என்ன அது உன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த ஓநாய் இருக்கான்ல, அவன் வந்து அவனுக்கு அடிமை நீ அப்படின்னு சொன்னான், என்னாச்சு அப்படின்னு. அப்படியா சொன்னான் அப்படின்ட்டு ஒரு சத்தம் போட்டுச்சு. அந்த காடே அலற மாதிரி ஒரு சத்தம் போட்டு, நான் போய் அவனை ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு நேராக போச்சு. போனால் இவர் பாட்டு ஜாலியாக தூங்கிட்டு இருக்கார். போய் தட்டி விட்டு எழுப்பி எழுப்புனா அந்த தெ தெரிஞ்சு போச்சு ஓநாய்க்கு, இது மாதிரி இவர் வந்திருக்கு, நம்ம ரெடி ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு, ஆ யார் யார் அப்படின்னு கண்ணு தெரியாத மாதிரி இப்படியே தடவிட்டு இருந்தது.
வராருன்னு. அ. <laughs>
என்னாச்சு அப்படின்னா, எனக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு. அப்படியா, என்ன என் ஒய்ஃப்கிட்ட போய் நீ வந்து இது மாதிரி நீ நீ தான் எனக்கு வந்து மாஸ்டரு, நான் உனக்கு வந்து அடிமை அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்க, என்ன அர்த்தம் அப்படின்னா.
அடிமை. ம். ம்.
ஆ நானா, நான் சொல்லியிருக்க மாட்டேன்னு அப்படின்னுச்சு. இல்லை வா, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன். நான் கூப்பிட்டு போகிறேன்னு நடக்க முடியாது என்னால், எனக்கு கண்ணு தெரியல, நான் உன் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அண்ணா கொஞ்சம் இரு, நான் ஒரு ஜாமான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உள்ளார போய், அது வந்து இந்த ஒரு தேனி கூடு இருக்குல்ல, அது ஃபுல்லாக தேனி இருந்தது. அதை அப்படியே ஒரு பாக்கெட்டில் போட்டு பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுச்சு.
இல்ல. ம்.
எடுத்துகிட்டு வந்து ஏறிடுச்சு. ஏறிட்டு இந்த சிங்கம் கூட்டு போச்சு. அதோடைய குகைகிட்ட போன உடனே கொஞ்சம் தூரத்தில் என்ன பண்ணுச்சு, இது இந்த தேனியெல்லாம் அவுத்து விட்டுருச்சு. அவுத்து விட்டோடனே அது வந்து இந்த சிங்கத்தை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ சிங்கத்துக்கு வந்து வலி தாங்காமல் புறப்பட்டு கண்ணாபின்னான்னு ஓட ஆரம்பிச்சிச்சு. இங்கேயும் அங்கேயும் ஓட போகுது. இது மேலே உட்காந்துட்டு ஏதோ ஓட்டுற மாதிரி இப்படி இப்படி பாவனை பண்ணிட்டு இருந்தது. உடனே அங்கேருந்து பெண் சிங்கம் வெளியே வந்து பார்த்துது. அப்போ சொல்லிச்சான், சொன்னேன்ல பாரு யார் அடிமை, நான் அவனை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுச்சான்.
அப்படின்னு.
இது கதை.
<laughs>
ஆனால் இன்னைக்கு உலகத்தில் நடக்கிறது அதுதானே.
கரெக்ட்டு.
ம்.
அதான். ஆ இது பாருங்களேன், ஒரு வார்த்தை ஜாலம். ஆ எவ்வளோ நேரத்துக்கு அவ அவர கொண்டு போயிருச்சு.
ஆமாம். ஓட்ட முடியுது அப்படின்னு.
அ அ இன்னைக்கும் அப்படிதான் உலகத்தில நடக்குதுப்பா.
ஆமாம் ஆமாம்.
அ ஒரு பொண்ணு நல்ல கெட்டிக்கார டாக்டரு. அ அவளுக்கு பையன் பார்க்கணுன்னு அம்மாவும், அப்பாவும் ரொம்ப இது பண்றாங்க. அவள ஃபோர்ஸ் பண்றாங்க. பண்ணி என்ன சொல்றாங்க, நம்ம இதில நம்ம ஜாதி இதில எழுதி வைக்கலாம். நல்ல மாப்பிள்ளையா வருவான் உனக்கு. ஒண்ணும் குறை இருக்காது. அம்மா, நீ இன்னும் பட்டிக்காட்டு ஆளுகளா இருக்கீங்க. என்ன இப்ப எல்லாரும் ஆன்லைன்ல பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நீங்க என்னன்னா இன்னும் இதில எழுதி வைக்கிறேன், அதில எழுதி வைக்கிறேங்கிறீங்க. அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் பார்த்துறேன். என் மாப்பிள்ளைய நான் தான் பார்த்துக்குவேன். அ சரி நீ எதையாச்சும் ஒண்ணு பண்ணு. ஏன்னா வயசாகுது உனக்கு. அப்படின்னு சொன்னோம். இவ இவ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. பார்த்துக்கிட்டு இருந்தா அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு பர்ட்டிகுலர் பெர்சன புடிச்சிருந்தது. ஆன்லைன்ல. நல்ல பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. அ அம்மா, அப்பா தான் இருக்காங்க. ஒரே பையன். நல்ல செழுமையா வந்துட்டு இருக்கான். நல்ல ஹோம்லி பெர்சன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது அவங்களுக்குள்ளேயே. இன்னும் யாரும் பார்த்துக்கல அவங்க. பேச்சுவார்த்தை நடக்குது, பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் சொல்றாரு, அ இந்த மாரி ஒரு பெரிய ஆர்டர் எனக்கு வருது என் கம்பெனிக்கு. அதுக்கு கொஞ்சம் முதலீடு அவசியமா இருக்கு. அ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன, நான் குடுக்குறேன். நம்ம கம்பெனி தானே அது. அப்படின்ட்டு அ ரெண்டு, மூணு தடவ இந்த மாரி பணம் போகுது. யார்ட்ட டாக்டர்கிட்டேருந்து அந்த பொண்ணுகிட்டேருந்து அவருக்கு போகுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆள் அட்ரஸே இல்ல. அப்புறமா தான் அவளுக்கு தெரிய வந்தது நியூஸ் பேப்பர்ல, இவன் வந்து மூணு பொண்கள இந்த மாரி கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தியிருக்கான் அப்படின்னு.
ஏமாத்தி.
இந்த வார்த்தை ஜாலங்கள் நம்மள எவ்வளவு தூரத்துக்கெல்லாம் கொண்டு போகுது.
கரெக்ட். ஆமாம்.
இன்னைய அட்வர்டைஸ்மென்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்க நிக்கிறோம்?
இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட்டு, அப்புறமேல இன்றைக்கி வந்து ச சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அரசியலில் பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் இந்த ஃபேக் நியூஸ், பொய் சொல்கிறதுக்கு கவலையே பட மாட்டேன்றாங்க. யாராக இருந்தாலும் சரி. பெரிய எஸ்பெஷலி இந்த பெரிய பெரிய ஆள்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறது சர சகஜமாக பொய் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லிட்டு நாளைக்கு நான் சொல்லலைன்றோம்.
இல்லைங்கிறேன்.
இது மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் உலகத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. அது எஸ்பெஷலி நம்ம யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த நெட்டில் பார்த்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ஏமாந்து போகிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் மெயினாக இன்றைக்கி இந்த மெசேஜ் கொடுக்கணும் நம்ம. ஆ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க வாழ்க்கையில். என்றைக்குமே வந்து நமக்கு என்ன தோணுது உள்ளார அதை வந்து ஆழமாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணணும். ஓகே. ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, வீட்டில் உங்கள் வீட்டில் விசேஷம் நடக்குது, எல்லாருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் மனசார வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நிறைய வியாதிகளால் வருத்தப்படுறோம், தனிமையில் வாழ்கிறோம், மனசளவில் காயப்பட்டு நிற்கிறோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு எல்லாரும் வேண்டிப்போம், வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
தோரம் பார்க்கலாமா?